வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. அடுத்த பல மணித்தியாலங்கள் தொடரும் கனமழை. உடைப்படுத்து பள்ளமாகிய வீதி சீரற்ற காலநிலையால் கண்டியில் அவலம். செவ்வந்தியுடன் தொடர்புடைய அனைவரும் சிறை செல்வார்கள், நீதியமைச்சர் திட்டவட்டம். சாராவுடன் தொடர்புடைய நால்வர் யாழ் மற்றும் கிளிநொச்சியில் கைது. ருகுண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விளக்கமறியல். கரகட்டாவின் பாதுகாப்பிற்காக சுமார் எண்பத்தேழு அதிகாரிகள் கடமையில். சுகாதார அவசர நிலை தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கம் அறிமுகம். திருகோணமலையில் நபரொருவரை கத்தியால் குத்திவிட்டு நகைகளை அபகரித்து சென்ற மர்ம நபர்கள். யாழ்ப்பாணத்தில் அதிசயம், மழையுடன் சேர்ந்து விழுந்த மீன்கள். கிண்ணியாவில் மேய்ச்சல் தரைக்கான தகராறில் முப்பது மாடுகள் மீது வாள்வெட்டு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஆறு மாவட்டங்களில் இரண்டாயிரத்து ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இதுவரை முன்னூற்று முப்பத்து ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் பல பகுதிகள் வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்றால் சேதங்கள் பதிவாகியுள்ளன. அவிசாவளையில் பதினேழு வயது மாணவியொருவர் வடிகாலில் விழுந்து உயிரிழந்துள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் சாலைகள் சேதமடைந்துள்ளன. வளிமண்டலவியல் திணைக்களம் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் மண் சரிவால் மலையக ரயில் போக்குவரத்து தடம் புரண்ட நிலையில் இன்று நண்பகல் வரை சேவைகள் வழமைக்கு திரும்பாது என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் போக்குவரத்து நெரிசல் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய சீரற்ற வானிலையால் ஏற்படுகின்ற சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுகின்றவர்களுக்கு அறிவிப்பதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகின்ற வகையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு என்ற விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுகின்றவர்கள் எந்த நேரத்திலும் மேற்கண்ட எண்ணை அழைக்குமாறு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் கண்டி அஸ்கிரிய பகுதியில் உள்ள வீதி உடைந்து விழுந்து அந்த பகுதி முழுவதும் பள்ளமாகியுள்ளது. வங்காள விரிகுடாவில் உருவாகிய தாளமுகத்தால் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் கனமழை பதிவாகி வருகின்றது. கனமழையால் நிலச்சரிவு, வெள்ள அபாயம், கடல் கொந்தளிப்பு உள்ளிட்ட எச்சரிக்கைகள் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கனமழையால் பல பகுதிகளில் பல்வேறு பாதிப்புகளும் ஏற்பட்டு வருகின்றன. அதற்கமையவே கண்டி அஸ்கிரிய வீதி உடைந்து பள்ளமாகியுள்ளது. இதனால் அந்த வீதியூடாக மக்கள் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது தவிர குறித்த வீதியில் ஏற்பட்டுள்ள பள்ளத்தால் ஆபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்களை கவனமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் உருவான தாளமுக்கம் இன்று அதிகாலை வடக்கு மாகாணத்திற்கு மிக அருகாக நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா அறிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கையில், வங்காள விரிகுடாவில் நேற்றைய தினம் உருவான தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இதன் காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இசாரா செவ்வந்தி உட்பட வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகளினால் இசாரா செவ்வந்தி குழுவினர் மற்றும் கெகல் பத்ர பத்மே குழுவினர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவர்கள் எவரும் தப்ப முடியாது. சந்தேக நபர்கள் எங்கு மறைந்திருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படுகின்ற நபர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். எவருக்கும் மன்னிப்பு கிடையாது. போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் பாதாள உலக குழுவிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்க எமது அரசு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என்றும் தெரிவித்தார். இதேவேளை இசாரா செவ்வந்தியுடன் தொடர்புடைய நால்வர் இதுவரையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி அண்மையில் நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். அவரிடம் குற்றப்பிரிவு போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் தற்போது அவர் தொடர்பான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னர் இசாரா செவ்வந்தி மத்துகமவிலும் அதன் பின்னர் மித்தனியவிலும் தலைமறைவாக இருந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த நால்வர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்நிலையில் விசாரணைகளுக்காக இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்படுவாரா என்பது குறித்த கேள்விகள் பலரிடம் தற்போது எழுந்திருக்கின்றது.
இதற்கிடையே இசாராவின் மாமாவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகிய பின்னணியில் தற்போது அடுத்தடுத்து இசாரா தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றது. மதுகம மித்தனிய பகுதிகளில் இசாராவிற்கு அடைக்கலம் அமைத்துக் கொடுத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அலுவலர் உள்ளிட்ட நான்கு பேர் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி பயன்படுத்திய தொலைபேசி செய்திகளின் அடிப்படையில் இந்த நபர்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் இருபத்தொரு மாணவர்களும் மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை பிரதான நீதவான் சதுரைய திசாநாயக்கா நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். கம்பரப்பட்டிய மாவலானையில் அமைந்துள்ள ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களின் இரு குழுக்களுக்கிடையே நேற்று முன்தினம் பிற்பகல் மோதல் ஏற்பட்டது. முந்தைய நாள் இடம்பெற்ற கிரிக்கெட் போட்டியின் மதிப்பெண் தொடர்பான தகராறே இந்த சம்பவத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மோதலில் காயமடைந்த ஆறு பல்கலைக்கழக மாணவர்கள் கம்பரப்பட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நிலைமையை கருத்தில் கொண்டு பல்கலைக்கழக நிர்வாகம் விவசாய பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களை வளாகத்திலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தது. பின்னர் இந்த மோதல் தொடர்பாக ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் இருபத்தொரு மாணவர்களை கம்பரப்பட்டிய போலீசார் கைது செய்து நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஹரக்கட்டா என்று அழைக்கப்படுகின்ற நந்துன் சிந்தக்க என்பவரின் பாதுகாப்பிற்காக சுமார் எண்பத்தேழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு குறிப்பிட்டுள்ளார். கரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பிய கடிதத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கரக்கட்டா இரண்டு ஆண்டுகளுக்கும் அதிக காலமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதிக காலமாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட கரக்கட்டாதான் கரக்கட்டாவின் பாதுகாப்பிற்காக சுமார் எண்பத்தேழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருகோணமலை சீனக்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கப்பல் துறை பகுதியில் கத்திக்குத்து கிழக்கான் நிலையில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கப்பல் துறை சமுர்த்தி வீதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தி மூன்று வயதான நடராஜ் என்ற நபரை கத்திக்குத்து இலக்கான நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று அதிகாலை நாய் குரைக்கின்ற சத்தம் கேட்டு குறித்த நபர் வெளியே வந்து வீட்டின் முன்னால் உள்ள கடைப்பகுதியை பார்த்தபோது இருவர் அவர் மீது தடியை கொண்டு தாக்குதல் நடத்தியதாகவும் பின்னர் கத்தியால் குத்திவிட்டு அவர் அணிந்திருந்த சங்கிலி உள்ளிட்ட நகைகளை அபகரித்து சென்றதாக தெரிய வருகின்றது. குறித்த இரு மர்ம நபர்களும் கடையை உடைத்து திருட வந்திருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீனக்குட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் பொழிந்த மழையுடன் மீன்களும் சேர்ந்து விழுந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்று தொடக்கம் யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. இந்த மழையுடன் சேர்ந்து மீன்களும் விழுந்திருக்கின்றன. அந்த மீன்களை மக்கள் பிடிப்பதை அவதானிக்க முடிந்தது. கடந்த காலங்கள் இவ்வாறு மழையுடன் மீன்கள் விழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி முதல் இன்று வரையில் நாடு முழுவதிலும் நாற்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் ரஷீலா சமரவீர தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். கண்டறியப்பட்ட நோயாளர்களில் அதிகளவானோர் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளார்கள். கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, குருநாகல், ரத்னபுரி மற்றும் கேகாலை ஆகிய பதினோரு மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனிடையே குறித்த காலப்பகுதியில் டெங்கு நோயினால் இருபத்தி இரண்டு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் ரத்னபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. எனவே நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை முடிந்தவரையில் அழித்து சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறு சுகாதாரத்துறை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடிக்குமாயின் வைத்தியர்களின் உரிய ஆலோசனைகளை பெறுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கிண்ணியா பிரதேசத்தில் நிலவும் கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் வேளாண்மை விவசாயிகளுக்கும் இடையான நீண்டகால நிலமீட்பு போராட்டத்தின் உச்சகட்டமாக நேற்று காலை முப்பது மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ள அதிர்ச்சி சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கிண்ணியா குரங்கு பாஞ்சான் இரட்டைக்குளம் பகுதியில் வைத்து நேற்று இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் இதுகுறித்து கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முப்பது மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகி இருக்கின்ற நிலையில் பனிரண்டு மாடுகளின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் நான்கு மாடுகளை காணவில்லை என்றும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்கான மாடுகள் கால்நடை பராமரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் அமைச்சரவையும் உறுதியாக உள்ளது என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். எனினும் எந்த முறைமையில் தேர்தல் நடத்தப்படும் என்பது பற்றி முடிவெடுக்கப்படவில்லை என்று அவர் கூறியுள்ளார். அதேவேளை புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்ட உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் என்றும் அதற்கான கால எல்லையை சரியாக குறிப்பிட முடியாது என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் காரைநகர் சிவன் கோவிலடி, நல்லூர், கனடா ஈஸ்ட் யார்க் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் கணபதி பிள்ளை அவர்கள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி வலுப்போடையை பிறப்பிடமாகவும் ஈச்சமோட்டை யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா லோகேந்திரா அவர்கள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சரசாலை வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முத்துக்குமார் பாலசுப்ரமணியம் நாகதுரை அவர்கள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.